என் உயிருக்கினிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பொங்கட்டும். அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக, அடிமைத்தனத்திற்கு எதிராக, சாதிய இழிவுக்கு எதிராக, தீண்டாமைக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக, பெண் அடிமைத்தனத்திற்கு எதிராக, மதுவுக்கு எதிராக, கல்வியின்மை, வேலைவாய்ப்பின்மை, பசி, பட்டினி, இந்த கொடுமைகளுக்கு எதிராக, இன அழிப்பிற்கு எதிராக, மொழி சிதைவிற்கு எதிராக, வளச்சுரண்டலுக்கு எதிராக, மக்களின் நலச்சுரண்டலுக்கு எதிராக பொங்கட்டும் தமிழர் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் புரட்சி பொங்கல்.
தமிழினம் இன்று வீழ்ந்து போவதோ, வீணர் கூட்டம் இன்னும் நம்மை ஆள்வதோ? எங்கள் இனத்தை அழிக்க துடிப்பவன் எவன்? எரிமலையாற்றில் குளிக்க நினைப்பவன் அவன். எங்கள் இனத்தை அழிக்க துடிப்பவன் எவன்? எரிமலையாற்றில் குளிக்க நினைப்பவன் அவன். ஆண்ட பரம்பரை இன்று மாண்டு போவதோ, ஆள பிறந்தவன் இங்கு அடிமையாவதோ? பாட்டன் புலிக்கொடி ஏந்தி பாரில் புகழ்பட வாழ்ந்தான். ஜாதி மதமறியாமல் நாமும் தமிழராய் வாழ்ந்த காலம் அன்று. காயம் முதுகினில் கண்டால் பாலை தருமுலை வெட்டி.